கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த காலத்தில் கர்த்தருடைய வேதத்தை கவனித்து, இயேசுவின் முன்மாதிரியை கவனித்து அவர் அடிச்சுவடுகளை பின்பற்றும் போது நாம் தவறிப் போவதில்லை, தடுமாற்றம் அடைவதில்லை. அதற்கு மாறாக தரமுள்ள தேவ பிள்ளைகளாய் நாம் உயர்த்தப்படுகிறோம். ஒன்று தீமோத்தேயு ஒன்று மூன்றில் வேற்றுமையான உபதேசங்களை போதியாதபடிக்கும் விசுவாசத்தினால் விளங்கும் தெய்வீக பக்தி விருத்திக்கு ஏதுவாயிராமல் தர்க்கங்களுக்கு ஏதுவாயிருக்கிற கட்டுக்கதைகளையும் முடிவில்லாத வம்ச வரலாறுகளையும் கவனியாதபடிக்கும் நீ சிலருக்கு கட்டளையிடும் பொருட்டாக. அன்புக்குரியவர்களே, தரமுள்ள ஊழியக்காரனாய் தீமோத்தேயு உருவாக வேண்டும் என்று மூன்றாம் வானம் வரைக்கும் ஏறி தேவ மகிமையை கண்ட பவுலடியார் எச்சரிப்பாக தீமோத்தேயுவுக்கு வளர்கின்ற ஆலோசனையை சொல்கின்றார். ஏழு காரியங்களை நீ கவனித்து விடாதே, இதை கவனிக்கிற மக்களுக்கும் இதை கவனிக்க வேண்டாம் என்று எச்சரி என்று அவர் இங்கு தெளிவாக சொல்லுகின்றார். ஒன்று, வேற்றுமையான உபதேசத்தை கவனிக்க வேண்டாம். ரெண்டு, வேற்றுமையான போதனைகளை கவனிக்க வேண்டாம். மூன்று, விசுவாசத்துக்கு எதிரான போதனைகளை கவனிக்க வேண்டாம். நான்கு, தெய்வீக பக்தி விருத்தியை குழப்புகிற குலைக்கிற போதனைகளை கவனிக்க வேண்டாம். ஐந்து, தர்க்கங்களுக்கு ஏதுவாயிருக்கிற போதனைகளை கவனிக்க வேண்டாம். ஆறு, கட்டுக்கதைகளை சொல்லி ஜனங்களை நாசப்படுத்தும் போதனைகளை கவனிக்க வேண்டாம். ஏழு, வம்ச வரலாறுகளை சொல்லி நூதன உபதேசங்களை ஜனங்களுக்குள் கொடுத்து குழப்புகிற போதனைகளை கவனிக்க வேண்டாம் என்று அற்புதமாய் அழகாய் சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, நாமும் இந்த காலத்திலே இப்படிப்பட்ட போதனைகளை கவனியாதபடி வேதத்தை அதிகமாய் நேசித்து வாசித்து யோசித்து செயல்படும் போது நாம் சதுருவின் கிரியைகளுக்கும் கள்ள உபதேசங்களுக்கும் நாம் காக்கப்படுவோம். நம்முடைய விசுவாசம் காக்கப்படும், நம்முடைய அழைப்பு காக்கப்படும். பாக்கியம் நிறைந்த ஆசீர்வாதம் நிறைந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து ஆண்டவரை பிரியப்படுத்துவோம். அல்லேலூயா. ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் கொடுக்கிற இந்த எச்சரிப்பை நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களை காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இப்பொழுது ஜெபத்தில் இணைந்திருக்கிற மக்களுக்குள் இருக்கிற குழப்பங்கள் எல்லாம் மாறி ஒரு நல்ல தெளிவு உண்டாகிறது. காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.